இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து வந்த ஒப்பற்ற தலைவர், தூய்மையான தலைவர், உலகமே மதிக்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் எங்கு போனாலும் தமிழை பற்றி பேசுகிறார். ஐநாக்கு போனாலும் சரி, அயோத்திக்கு போனாலும் சரி, தமிழின் பெருமையை நிலைநாட்டுகின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு காசியிலே தமிழ் சங்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குஜராத் தமிழ் சங்கத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழை போற்றி நேசிக்கின்ற மாபெரும் தலைவராக, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு எம்பி கூட கிடையாது பாரதிய ஜனதா கட்சி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் நமது ஊரை சேர்ந்த எல் முருகன் இன்னைக்கு மத்திய அமைச்சர். நமது ஊரை சேர்ந்த தமிழகத்தை சேர்ந்த ஒரு முன்னாள் மேதகு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆந்திரா மாநிலத்திலே கவர்னராக இருந்தார். மகாராஷ்டிரா மாநிலத்திலே கவர்னர் நியமிக்கப்பட்ட நம் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர். ஏன் கொடுக்க வேண்டும்? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட நாம் கொடுக்கவில்லை. இருந்தாலும் தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு அக்கறையோடு செல்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களும்.